கேப்டன் vijayakanth அவர்களுடைய வீட்டுக்கு போயிட்டு அவருடைய உருவப்படத்துக்கு அஞ்சலி செலுத்திட்டு அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்கிறதுக்காக நடிகர் அஜித்குமார் வரேன்னா இந்தந்த கண்டிஷன்லாம் இந்தந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிடுங்க, சார் வருவார் அப்படின்னு ரஜித்குமார் அவர்களுடைய மேனேஜர் கால் பண்ணி சொல்லியிருக்கிறாருங்க. இதை கேட்டு பிரேமலதா அவர்கள் கடுப்பாகி அவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் வரவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க. அப்படி அந்த மேனேஜர் என்னென்ன கண்டிஷன் போட்டார், அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிற முழு தகவலை தான் பார்க்க போகிறாங்க. இந்த தகவல் வந்து செய்யாறு பாலு அவர்கள் இருக்காங்க இல்லையா, மூத்த பத்திரிகையாளர், அவங்களோட யூடியூப் சேனலில் அவர் சில விஷயங்களை பகிர்ந்திருக்கிறாருங்க. ஸோ அதன் மூலமாக தான் இந்த தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நடிகர் அஜித்குமார் அவருடைய தரப்புல இருந்து பிரேமலதா அவங்களோட வீட்டுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் ஃபாரினில் இருக்கிறேன், என்னால் வர முடியலை, ஸோ சாரோட இரங்கலுக்கு என்னோட ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கிறேன்னு சொன்னது கிடையாதாங்க. அதே மாதிரி அவங்களுடைய சகோதரர் அவருக்கு கால் பண்ணதும் கிடையாதாங்க. அவரோட மேனேஜர் தரப்புலேருந்து தெரிவிக்கப்பட்டது அதுவும் கிடையாதாங்க. இப்போ மேனேஜர் தரப்புலேருந்து என்ன அஜித்குமார் வந்து வரல வரல வரலங்கிற செய்தி ஃபுல்லாகவே சோஷியல் மீடியாவில் பேசப்பட்டுட்டு இருந்தது. அவரோட ரசிகர்கள் கூட இந்த விஷயத்துலேருந்து நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் பண்ணுறது ரொம்ப தவறு, ஸோ ஏன் இப்படி இருக்கீங்க, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் கேள்வி எழுப்பியிருந்தாங்க, நிறைய பேர் கண்டனங்களும் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் நடித்த படத்தை மட்டும் மக்கள் ரெண்டாயிரரூபா மூணாயிரரூபா டிக்கெட் கொடுத்து வாங்கி பார்க்கணும், ஆனால் நீங்கள் அந்த மக்களுக்கு மக்கள் விரும்புகிற மாதிரி இந்த வழியில தான் அஜித்குமார் இருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செய்ய மாட்டீங்க. ஆனால் மக்கள் உங்களை கேள்வி கேட்கக்கூடாது, ஆனால் நீங்கள் நடித்த படத்தை மட்டும் மக்கள் பார்க்கணும், மக்கள் என்ன முட்டாளாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லா மக்களுமே பாதி பேர் சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறவங்க கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அஜித்குமார் தரப்புலேருந்து என்ன கண்டிஷன் போட்டிருக்காரு அவருடைய மேனேஜர்னு பார்த்தீங்கன்னா, சார் வந்து நைட்டு ரெண்டு முப்பதுக்கு தாங்க வருவார். ஸோ அதுவும் மிட் நைட் ரெண்டு முப்பதுக்கு வருவாராம். அந்த டயத்தில் வரும்போது அங்கே எந்த ஒரு பத்திரிகையாளர்கள் அந்த எந்த ஒரு ஊடகம் சார்பான அந்த வீடியோக்களும் எடுக்கப்படக்கூடாதாங்க. அது மட்டும் இல்லாமல் சார் வர்றதை யாருக்குமே சொல்லக்கூடாதான். இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் ஓகேனா சார் வருவார் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட மேனேஜர் தரப்புலேருந்து பேசியிருக்காங்க. இதை கேட்ட பிரேமலதா அவர்கள் பயங்கர ஷாக் ஆயிருக்காங்க. அவங்களே ஒரு பெரிய அவங்களோட குடும்பத்திற்கு மிகப்பெரிய தூணாக இருந்த ஒருத்தரை தூக்கி கொடுத்துட்டு அந்த கஷ்டத்தில் உட்காந்துட்ருக்காங்க. அவங்களோட அப்பாவோட அருமை பெருமை தெரிஞ்சு அந்த பசங்க எல்லாருமே கண்ணீர் வடிச்சிட்ருக்க இந்த நேரத்தில் நான் வந்து உங்கள் அப்பா படத்துக்கு அஞ்சலி செலுத்தணும், உருவப்படத்துக்கு இது பண்ணணும், உங்களை பார்க்க வரேன்னா இதெல்லாம் செஞ்சால் தான் வரணும்னு எந்த ஒரு நடிகராவது டிமாண்டு வைப்பாங்களா? அப்படி வைக்கிற நடிகர் நீ வர வேண்டாம்ப்பான்னு தான் நம்மளே சொல்லுவோம். அதே தான் பிரேமலதா அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு சார் வர வேண்டாங்க, நான் உங்களோட கஷ்டம் எனக்கு புரியுது, நோ இஷ்யூ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்ருக்காங்கங்க. அந்த குடும்பத்துக்கு இது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தகவல்கள் எல்லாமே தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக பேசப்பட்டுட்டு இருக்கு. அந்த மேனேஜர் போட்ட இந்த கண்டிஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிடுங்க. மேலும் பல்வேறு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.